அருளாளர்கள் ஆயிரம் ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று பிரணவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள் தினமும் ஒரு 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 ஆப்பிள் ஆப்பிள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க வைத்தியரை நாடி போக வேண்டியதே இல்ல அப்படிங்கறது ஒரு ஆங்கிலம் பழமொழி இதுல இருந்து ஆப்பிள் எவ்வளவு சத்து நெறிஞ்சது அப்படிங்கிறது நமக்கு தெரியும் ஆப்பிள் பழத்துல நூற்றுக்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு பங்கு புரோட்டீனும் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு பங்கு கொழுப்பும் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு பாஸ்பேடும் ஒன்று புள்ளி ஏழு பங்கு இரும்பும் இருக்கு அதோட சர்க்கரை பொட்டாசியம் சோடியம் விட்டமின் சி இது எல்லாமே இருக்கு ஆப்பிள் பழத்துல ஒரு விதமான அமிலம் இருக்கு இதுக்கு சர்க்கரை போல எரிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதும் விசேஷமா இருக்கு ஆப்பிளை தினசரி சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பற்களை பாதுகாக்கும் ஈறுகள்ல வலி ரத்தம் வர்றது இது எல்லாமே ஏற்படாது ஆப்பிள நல்ல மின்னு சாப்பிடணும் ஆப்பிள் பழத்துல பாஸ்பரஸ் இருக்கிறதால மூளைக்கு பலம் தரக்கூடியதா இருக்கு மூளை அவதிப்படக்கூடியவங்களுக்கு ஆப்பிள் பெரிச்சம்பழம் தினசரி எடுத்துக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக குணமாகறத பார்க்க முடியும் இனிமேல் நம்மளுடைய லைஃப்பில் டெய்லியும் ஒரு ஆப்பிள் எடுத்துக்கலாம் பிரணவம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாக பெறுங்கள் வாழ்வு ஜீவ சமாதியாக இருக்கிறார் இருபத்தி நட்சத்திரங்கள் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யாராரு கலந்து எப்படி ஜீவசமாதி ஆனார்கள் வரலாறு அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கள் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது அருளாளர்கள் ஆயிரம் ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன் நூல் உங்களுக்கு வேண்டுமா அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று